ஒர்ஃபுல் கைத்தி ரொம்ப இன்டெலிஜென்டாக பேசுவார் இப்போ அவ்வளோ அறிவு நம்ம கிடையாது என்ன பண்ணலாம் சரி மேட்ச் பண்ணுற அளவுக்கு ஏதாச்சும் பேசணும்னு சரி புத்தகத்தெலாம் படிக்கணுமா இன்னலாம் ரெஃபர் பண்ணணும் என்சைக்ளோபீடியா போயிட்டு கற்றுக்கணுமா ஒகேபுலரி தெரிஞ்சுக்கணுமா இந்த அளவுலாம் திங்க் பண்ணிட்டு போனால் நாங்கள் அப்படிலாம் ஒன்றும் இல்லை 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 அவருக்கு இருக்குது உடனே போய் எதாச்சும் பேச தப்பாக வர மாதிரி இருக்குது பிரபு நல்லதுன்னு சொன்னேன் ஏன்னா அதுக்காக நீங்கள் சல்மான் காக்கு மாதிரி கண்ணாடி வந்து பின்னாடி சொல்லிட்டுலாம் வரக்கூடாது அதுக்கு ஒரு சாரி சொல்லி முன்னாடி எடுங்க அந்த கண்ணாடியாக தேவியானி தேவியானி ரொம்ப ஸ்வீட்டாக இவ்வளோ தூரம் பேசி நான் பார்த்ததே கிடையாது இட்ஸ் ஆல்வேஸ் வெரி குயிட் இப்போ வந்து டேரக்டர் ஆனாலும் பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா எப்படியும் அடுத்த படம் வந்து அருண் விஷா ஒன் ஆஃப் த ஃபிலிம் தட் இஸ் மேக்கிங் நிறைய படம் பண்ணுறாரு அந்த தேவையானி நடிப்பில் நானும் சித்தார்த்தும் ஆல்ரெடி கால்ஷீட் கொடுத்துட்டோம் அது வந்து அவங்க டைரக்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் முப்பதில் டு டைரக்ட் வேணாலும் அடிச்சு உடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து சார் கிரியேட் பண்ணியிருக்காங்க பட் வாசுதேவனா ஒரு வீடு கட்டுறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணுமா அப்படின்னு சொல்லி அந்த கேரக்டராகவே வந்து மாறிவிட்டாங்க ஐ திங்க் ஷரத் சாரோட பர்ஃபார்மன்ஸில் வந்து எல்லாருமே தன்னுடைய அப்பாவை வந்து பார்த்தாங்க உணர்ந்தாங்க அண்ட் எவ்ரிபடி டிசர்வ் ஃபாதர் லைக்யூ அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருந்தது சரத் சார் சில வார்த்தைகள் பேச அழைக்கிறேன் நான் உங்கள் சொன்ன மாதிரி அடிதடி மன்னன் கிடையாது நான் நன்றி மறப்பது நன்றன்று அப்படின்னு ஒரு குரல் இருக்குது அதுதான் இன்னைக்கு இந்த தேங்க்யூன்னு சொல்கிறது பிஃபோர் அட்ரெஸ் எவ்ரிபடி ஹியர் ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு உங்களுக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும் அதுக்கு தான் இந்த நன்றி அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளர் இயக்குனர் நாங்கள்லாம் சொல்கிறதுக்கு வந்திருக்கோன்னா அதுக்காரணம் முதல்ல படம் பார்த்தது நீங்கள் தான் ஒரு படத்தை வந்து மீடியாவில் பிகாஸ் யூர் ஆல் ஃபிலிம் கிரிட்டிக்ஸ் நீங்கள் படம் பார்த்த பிறகு உங்களோட வியூஸ் வந்து டிச்சுமாக வெளியே போகும் அப்போ ஒரு கான்ஃபிடென்ஸோட எஸ் நாங்கள் வந்து எடுத்துக்கொண்ட முயற்சி எங்கள் மனதளவிலே சிறந்த முயற்சி என்ற நம்பிக்கையுடன் படத்தை போட்டு முதல்ல போட்டு காமிச்சதுக்கு அருண் விஷ்வாவுக்கு நான் வந்து வாழ்த்து சொல்லணும் ஏன்னா அதோட ஒப்பீனியன் எப்படி வேணால் வரலாம் இப்போ யூக்ட் த ரைட் டு கிரிட்டிசைஸ் அஃபிலம் அவரி ஒன் ரைட் கோட்டை போட்ட ஃபிலிம் அந்த படத்தை பார்த்திங்கன்னா உங்கள் பாசிட்டிவ் அந்த நோட் யுனானிமஸாக சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட யுனானிமஸாக பார்க்கும்போது நல்ல படம் அப்படின்னு அது அக்மார் முத்தரை குத்துனது நீங்கள் தான் உங்களுக்கு பெரிய வணக்கம் தேங்க்யூ ஸோ மச் அதுதான் இந்த விழா ஏன்னா அந்த டாக் அங்கேருந்து ஆரம்பித்து அந்த ஃபிலிம் கிரிட்டிக்ஸ் அப்ரிஷியேட்டிங் அஃபிலம் நம்பர் சம்திங் இந்த ஃபிலிம்னு நினைச்சது தான் அங்கே பெரிய ப்ளஸ் அதனால தான் அருண் வந்து இன்றைக்கி எப்படியாச்சும் அவங்க நன்றி சொல்லி அவனுக்கு வந்திருக்கிறது உங்களுடைய பாராட்டத்துக்கு ஒரு விஷயம் அண்டு என்னை பொறுத்த வரைக்கும் என் பையன் பிரபுவை ஃபுல்லாக பேசிட்டார் பிரபு நிறைய ஃபுல்லாக அந்த கதையை பற்றி என்ன நடந்தது எல்லாமே சொல்லிட்டார் ஆ சொல்கிறது தான் நல்லதுன்னு சொன்னேன் ஏன்னா அதுக்காக நீங்கள் சல்மான் காக்கு மாதிரி கண்ணாடியை வந்து பின்னாடி சொல்லிகிட்லாம் வரக்கூடாது அதுக்கு ஒரு சாரி சொல்லி முன்னாடி எடுங்க அந்த கண்ணாடியா எல்லாத்தையும் நோட்டீஸ் இருக்கேன் பிரபு பார்த்துக்கங்க அதை எப்படி ஆரம்பிக்கிறது தெரில டிகே ஜத்தின் ரெண்டு கேமராமேன் எக்ஸலண்ட் கேமரா ஒர்க் அங்கே தான் ஆரம்பிக்கணும் ஏன்னா நான் ஸ்ரீகணேஷன் சொல்லிகிட்டே இருப்பேன் சில பேர் கேட்பாங்க நிறைய கேமரா மூமெண்ட் இல்லை ரொம்ப நிறையா என்ன ஒரு க்ளோரிஃபைடு கேமரா மூமெண்ட்ஸ் க்ளோரிஃபைட் ஷாட் பெரிய ட்ராலி க்ரெயினு ட்ரோன்ஸு இந்த மாதிரிலாம் வச்சு எடுத்த மாதிரி தெரியலேன்னு சொன்னாங்க பட் த ஸ்டோரி இஸ் இன் தட் ஸ்மால் ரெண்டட் ஹவுஸ் அது எப்படி காமிக்கணும்ன்ற இயக்குனர் எப்படி சொல்லியிருக்காரோ அதை வந்து பேலன்ஸ் பண்ணி ரெண்டு பேரும் எடுத்திருக்கீங்க ஏன்னா ஒரு வீட்டுக்குள்ளே என்ன நடக்கும் அந்த ஸ்பேஸுக்குள்ளே எப்படி படம் எடுத்திருக்காங்கன்னா அந்த ஸ்பேஸ் இதுதான் இந்த ஸ்பேஸுக்குள்ளே நடக்கிற கதை எடுத்திருக்காங்கன்றது அங்கேருந்தே கேமராவுக்கு வந்து இட்ஸ் ஸ்டார்டட் டீக்கிங் இன் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி ஸ்டோரி எடுக்கிறதுக்கு வந்து நைரிய தைரியம் வேணும் ஏன்னா தேவையானி வந்து சொல்லிட்டாங்க இந்த மாதிரி லோட் ஆஃப் ஆக்ஷன் மூவிஸ் அதே வயலன்ஸ் இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி குடும்பமாக கதை எடுக்கிறதுக்கு தைரியம் வேணும்னு சொன்னாங்க பார்ட்லி ட்ரூ யஸ் ஏன்னா என்டர்டெயின்மெண்ட் ஆல்சோ டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் என்டர்டெய்ன்மெண்ட் அதனால் அருண் விஷயம் வந்து அந்த கதையை வந்து செலக்ட் பண்ணி இதை பண்ணணுன்ற ஒரு ஆர்வம் வந்து திஸ் இஸ் ஒன்லி அ ஃபேமிலி ஸ்டோரி இப்போ நினைக்கிற மாதிரி நாலு சாங்கு நாலு ஃபைட்டு இந்த மாதிரிலாம் வைக்கணுன்ற ஒரு ஆர்வம் இல்லாமல் இந்த ஒரு ஸ்டோரியை அவர் நினச்ச மாதிரி ஸ்ரீகணேஷ் என்ன நினச்சிருக்காரோ அதை செய்யணும்னு எடுத்த மனதைரியத்திற்கு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் ஆனால் நீங்கள் பாராட்டு மலை குவித்த பிறகு நாங்கள் வந்து எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்தோம் பாட்லீஸ் தென்னெல்லை மதுரை தென் விண் டூ திருப்பூர் கோயம்புத்தூர் எல்லாம் பார்க்கும்போது இந்த ஆடியன்ஸை போய் பார்க்கும்போது அது ரிலேட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு எப்படி நீங்கள் ரிலேட் பண்ணி என்னுடைய வந்து அன்பு சகோதரர் பழனிக்குமார் முத முதல் எனக்கு ஃபோன் பண்ண அவர் தான் அவங்க எல்லாருமே ஃபோன் பண்ணி இந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்கிறேன் நார்மலி நான் வந்து ஷோ முடிகிற வரைக்கும் பயந்துகிட்டே இருப்பேன் நான் ரைட் ஃப்ரம் மை ஃபார்ட்டி இயர்ஸ் ஆஃப் மை கேரியர் ஏன்னா அவங்க படம் பார்த்துட்டு என்ன நினைக்கிறாங்கன்னு முதல்ல நான் தெரிஞ்சோம்னு ஆசைப்படுவேன் இந்த படம் பார்த்தோன்னே அவங்க சொல்லும்போதே ஒரு ஒரு புத்துணர்ச்சி அதுக்கப்புறம் ஆடியன்ஸ் எப்படி ரிசீவ் பண்ணுறாங்கிறது நம்ம கையில் கிடையாது குட் ப்ராடக்ட் தென் ஹவு தே அப்ரிஷியேட் ஆகேட்டிவ் அவங்க என்னவொன்னா அவங்க வியூஸ் இருக்கலாம் அந்த விதத்தில் இந்த கதை வந்து ஸ்ரீ சொல்லும் போது எனக்கு இது ரிலேட் ஆமான்ற கேள்வி நான் தொடர்ந்து கேட்டேன் இருந்தேன் ரிலேட் ரிலேட்டட் அந்த படம் வந்து எக்ஸெப்ட் ஆகும்னு சொன்னேன் சார் அந்த ஸ்ரீ ஸ்ரீகணேஷ் கன்விக்ஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் அவங்க ஒரு ஸ்வீட் ஹார்ட் அடிக்டேட்டர் இல்லை லீக் சொல்லிட்டேன் ஏன்னா அவர் சொல்கிறத வந்து செய்யணும் அவ்வளோதான் அது யாராக இருந்தால் அவருக்குன்னு அதை பார்த்தேன் ஒருவேளை சிவாஜி சார்லாம் இப்போ இருந்தேன்னா அதே தான் சொல்லியிருப்பார் இப்போ இருக்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்ட் பர்சன் அண்ட் டிசிப்ளினேரியன் டு த கோ அண்ட் அந்த புக்கை விட மாட்டேன் இப்படியே பிடிச்சிக்கலாம் அப்படி தான் வச்சுருக்கான்னு தெரில ஸ்கிரிப்ட் யாரும் திருடிட்டு போயிடுவாங்கன்னு சார் தெரில அப்படியே வச்சுக்கிட்டே இருப்பார் அவர் உருவம் அப்படிதான் இப்படியே இருக்கார் அவர் மனோபாலா மாதிரி அந்த மாதிரி அது ரொம்ப க்ளோஸர் டு ஹார்ட் அந்த ஸ்கிரிப்டை வச்சு என்கிட்ட வந்து கதை சொன்ன பிறகு ஐ லைட் ஏன்னா ஓய் ஐ இட்னா இது போல் படங்கள் சொல்லணும்னு நினைக்கிறதே வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் அதில் வந்து ஸ்ரீயாஸ் டெஃப்ரெண்ட்லி சக்சீடட் நான் அவர் மொத மொதல் பார்க்கும்போது குருதி ஆட்டம் ஷூட்டிங் வந்து மதுரையில் நடந்துட்டு இருந்தது அங்கே ராதிகா வாஸ் ஒர்க்கிங்க டைரக்டர் எங்கேன்னு பார்த்துட்டே அது நிறையாச்சும் சத்தம் போட்டு பேசிகிட்டு இருக்கானான்னு தேடி பார்த்தா இங்கேயே கிடையாது அப்புறம் வந்து மானிட்டர்கிட்ட அப்படியே சுருக்கி இப்படி உட்காந்துட்டு இருந்தார் கூப்பிட்டாங்க அவர் தான் டைரக்டர் அப்புறம் பார்த்தா அவர் ஓடி வந்தார் அதே மாதிரி தான் அவர் சத்தமே போட்டு பேச மாட்டார் சத்தம் போட்டு பேச மாட்டார் சத்தம் போட்டால்தான் யாராலையும் பேச முடியாது அந்த அளவுக்கு இருந்தார் ஸோ திஸ் இஸ் அவர் ஃபேமிலி அதனால் ஜாலியாக இருந்து போனாங்களாம் அப்புறம் ஆஃப்கோர்ஸ் இங்கே இருக்கார் அன்பு சகோதரர் அமிருத் மியூசிக் எக்ஸ்டென்ட் மியூசிக் அவர் வந்து இது வந்து லைஃப் இந்த படத்தில் வந்து ஒரு லைஃப் அப்படின்னா நடித்ததுக்கு வந்து லைஃப்னா மியூசிக் ஸ்கோர் தான் நான் கேட்டது இந்த வாட்ச் அவருக்கு பிடிச்சதுன்னு சொன்னார் அந்த வாட்ச் அவருக்கு கொடுத்துறேன் லவ் ஐஃப் ஏன்னா அவர் சொன்னார் நீ கேட்டி வாட்ச் எனக்கு ரொம்ப பிடிச்சுன்னாரு அப்புறம் அவங்க அப்பாவுக்கு யாரோ கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னார் ஸோ இஸ் இட் ஓகே யூ ஷுட் யூ டிசர்வ் டு ஹாவ் தட் வாட்ச் அண்ட் இஸ் மியூசிக் ஸ்கோர் வந்து உண்மையிலே அந்த காட்சிக்கு என்ன வரணும் அப்படின்றத ரொம்ப கிளாரிட்டி கடைசியில் வந்து அந்த காரில் வந்தீங்களா படம் பார்த்துட்டு நான் சொல்கிறேன் இல்லட்டி என் அன்பு மகன் பிரபு ஸ்பாய்லர் அப்படின்றாரு ஏதாச்சும் உணர்ச்சி வச்சு பேசிடுவேன் தியேட்டர்லாம் போகும்போது இப்போ அது மாதிரி லாஸ்ட் ஷாட் வந்து இறங்குனோட காரில் வந்து ஜயான்டிக் பில்டிங் பார்த்த உடனே சைலண்ட் ஆகிடுச்சு ஒன்லி வின் சவுண்ட் இன் அஸ் கோட் மியூசிக் ஓதர் ரியலி கேட் ஆஃப் டு தட் இஸ் வேர் அ மியூசிக் டைரக்டர் நோஸ் வேர் டு ஸ்டார்ட் ப்ளே ஆனால் உண்மையிலே அந்த மாதிரி இதை ஒரு லைஃப் ஜா இந்த படத்துக்கு பெரிய லைஃப் கொடுத்துருக்குன்னா டெஃபினெட்லி இட் கோஸ் டூ அண்ட் ஆல் தி ஹவ் கிரேட் இனிங்ஸ் டு ப்ளே லைக் சுப் பன் கெல் எனக்கு இப்போ பார்த்தா நீங்கள் தோனி ராகுலோட பெரிய ஆளான மாதிரி இருக்குது எங்களுக்கு சுப் பன் கெல் பேர் ஸோ அது ஒன்று தென் ஆஃப்கோர்ஸ் அருண் விஷா சொல்லிட்டேன் உங்கள் சொல்லிட்டேன் தென் ஐ ஷுட் கம் டு தேவியானி தேவியானி ரொம்ப ஸ்வீட்டாக இவ்வளவு தூரம் பேசி நான் பார்த்ததே கிடையாது இட்ஸ் ஆல்வேஸ் வெரி குவாய்ட் இப்போ வந்து டேரக்டர் ஆனாலும் பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா எப்படியும் அடுத்த படம் வந்து அருண் விஷா ஒன் ஆஃப் த ஃபிலிம் தட் இஸ் மேக்கிங் நிறையா படம் பண்ணுறாரு தேவியானி நடிப்பில் நானும் சித்தார்த்தும் ஆல்ரெடி கால்ச்சிட்டு கொடுத்துட்டோம் அது வந்து அவங்க டைரெக்ட் பண்ணுறதுக்கு நாங்கள் முப்பதில் தெரிவிச்சிட்டோம் ஸோ இட் டிபெண்ட்ஸ் ஆன் வென் அருண் இஸ் குவின் டு ப்ரொடியூஸ் அண்ட் வென் தேவையானி இஸ் கோயின் டு டேரெக்ட் நான் ரெடி நான் நடிக்க தயார் அப்புறம் அருண் விஷா ஒரு படத்தில் நடிக்கிறான்னு சொல்லியிருக்கேன் அது அதுவும் உண்மை ஏன்னா அப்படி தான் பார்த்தீங்கன்னா சிரித்து முகத்தோடு இருக்குதுனால இட் காட் லவ்லி ஜாம் அவர் நடிக்கலாம் அவரும் நடிக்கலாம் நீங்கள் இயக்குநங்கெல்லாம் நடிக்கிறாங்க நீங்கள் நடித்தா என்ன நல்ல நல்லா இருக்கு அவர் அதனால் எங்கள் படத்துக்கு அடுத்த படத்துக்கு எங்களை சார்ஜ் கொடுக்க விட்டுறாதீங்க ரெண்டு படம் எடுத்த பிறகு நடிங்க அப்புறம் சித்தார்த் நான் அப்படி லைனில் வந்துடுறேன் சித்தார்த் இஸ் வெரி ஸ்வீட் இன்டெலிஜென்ட் ஒண்டர்ஃபஃபுல் காய் நான் பேசுகிறேன் ஃபஸ்ட்டு நிற்ப ரொம்ப இன்டெலிஜெண்ட்டாக பேசுவார் ஒன்றாங்க இப்போ அவ்வளோ அறிவு நம்ம கிடையாது என்ன பண்ணலாம் சரி மேட்ச் பண்ணுறளவு அளவு ஏதாச்சும் பேசணும் சரி புத்தகத்தெலாம் படிக்கணுமா என்னெல்லாம் ரெஃபர் பண்ணோம் என்சைக்லோபீடியா போய்ட்டு எல்லாம் கற்றுக்கணுமா ஓ கேப்லரி தெரிஞ்சுக்கணுமா இந்த அளவுலாம் திங்க் பண்ணிட்டு போனால் நாங்கள் அப்படிலாம் ஒன்றும் இல்லை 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 அவருக்கு இருக்குது உடனே ஏதாச்சும் பேச தப்பாக வர மாதிரி இருக்குது சாரீடா பிரபு ஃபேமிலி சார் ப்ளீஸ் பா நான் சொன்னது அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி ரொம்ப இன்டெலிஜெண்ட்டாக அந்த கான்வர்சேஷன் நாங்கள் பண்ணல நாங்கள் நார்மலாக ஒரு த்ரீ பிஹெஸ்கே குடும்பம் மாதிரி தான் எங்கள் கான்வர்சேஷன் இருந்தது ஸோ வெரி லைவ்லி பர்சன் வி என்ஜாய்ட் ஒர்க்கிங் இங்கே இருக்கிற வாம்தை பார்த்தீங்கனாலே தெரியும் ஒய் அட்லீஸ்ட் எஃபர்ட் அஸ் கல்மினேட்டட் இன் டு அ குட் ஃபிலம்னு நினைக்கிறேன்னா ஏன்னா அது தைரியமாக சொல்லலாம் ஏன்னா தி காம்ராட்ரி தட் வி ஆல் என்ஜாய்ட் அதுவும் செட் அண்ட் டெஃபிட்லி பீங்க டைரக்டர் மெட்டீரியல் ஈவன் சித்தாலாம் கொடுத்த பிறகு அண்டு ரெண்டு பேருக்குள்ள பேசிக்குவோம் கணேஷ்ட போய் எதுவும் சொல்லணும்னா நான் சித்தார்த்து தான் போய் சொல்லுவேன் சித்தார்த்து கணேஷ்ட போய் சொன்னால் என்ன சொல்லுவார் நீங்கள் சொல்லுங்கள் பாட்டு ரைட் டு அண்ட் சைட்டுன்னு வர்றவர் அவர் தெரியும் அங்கே போய் சொன்னால் நடக்காதுன்னு தெரியும் யுவாட் ரைட் டு சைட்டு நானும் போய் சொல்லுவேன் ஐட்டை ஒன்லி ஃபைவ் மினிட்ஸ் ஓகே கணேஷ் இது மாதிரி இந்த டயலாக்ல இந்த மாதிரி சொல்லிக்கிட்டோமா சரி சார் நல்லாயிருக்கு சார் சொல்லிடுங்க சார் ஆமாம் அந்த லைனை வந்து நான் மெமரைஸ் பண்ணிட்டு இது எப்படி நடிக்கலான்னு போய் நிற்பேன் கேமரா செட் பண்ணுற டிகே பாருக்கு நடக்கும்போது திடீர்னு ஓடி வர ஒன் செகண்ட் நான் எனக்கு என்ன சரி சார் நான் எழுதிங்கிறதே படிச்சுட்டு சொல்லிடுங்க சார் அதான் நான் ஸ்வீட் ஆர்டர் டிக்டேட்டர்னு சொன்னேன் ஒன்றும் முதலே சொல்லியிருக்கணும் நான் ஒரு பக்கம் இந்த மாதிரி வித்தியாசமாக பேசலான்னு சொல்லி எழுதிடா இல்லைல்ல சார் நல்லாயிருக்கு பிரமாதம் பிரமாதம்னு சொல்லிட்டு நான் சொன்னது மட்டும் ஸோ சோரி அந்த கன்வெக்ஷன் அந்த மாதிரி இந்த சித்து முதலே சொல்லியிருக்காங்களே சித்து அப்படின்னு சொல்லுவேன் நீ சொல்லியிருந்தால் அவர் எக்சப்ட் பண்ண மாட்டார் சொல்கிறத செய்யலான்னு சொல்லியிருக்கேன் அதுக்கு தான் சொல்கிறேன் நீங்களே போய் சொல்லியிருக்கேன்னு சொல்லிடுவார் இந்த மாதிரி நல்ல மனசுல சித்தார்த்திக்க ஸோ எவ்ரிவேர் அந்த ட்ரான்ஸ்ஃபார்மேஷன் சித்தார்த்து என்னை பற்றி சொன்னார் த ட்ரான்ஸ்ஃபார்மேஷன் இந்த மெனக்கடல் எல்லாம் கேட்ஸ் ஆர்டிஸ்ட் எந்த அஃப்கோர்ஸ் நெக்ஸ்ட் ஐத்ரா ரொம்ப சென்னாய் தமிழ் தமிழ் மாற்றாட் திரா ஓகே நெக்ஸ்ட் டைம் டப்பிங் பண்ணிருக்கா அதுதான் பிரேம் பிரமாதம் கன்னட படம் பார்த்த படம் எல்லாமே இட் இஸ் டன் வெரி வெல் அதாவது ஒரு ரியலிசத்துக்கு பக்கத்துலேயே இருப்பாங்க ரியலிசத்து பக்கத்துலேயே அந்தளவுக்கு அந்த என்ன சொல்லப்படுதோ அந்த கதை அதுக்கு ஒன்றி நடிக்கக்கூடிய ஒரு திறமை வாய்ந்த நடிகை அமித் ஷா ஷீது ஒன்று ரீச் கிரேட் ஹைட்ஸ் அப்புறம் ஆஃப்கோர்ஸ் மீதா எக்ஸ்டாண்டரி பர்ஃபார்மர் அது வந்து அவங்களே சொல்லியிருக்காங்க ஒரு சீனில் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணும்போது நாங்கள் அங்கே நிற்கிறோம் அவ்வளோதான் அது ரீடிங் டாப் ஆக்டர் ரீசென்ட்லி வென் தர் இஸ் அ மோனோலாக் டோன் திங் தர் இஸ் நத்திங் எல்ஸ் யூ கேன் ரெஸ்ட் ஆர் யூர் டேக் அ ப்ரேக் உங்களுக்கு மோனோலாக்னா பெரிய ஒரு வசனம் தனியப்பா ஒரே ஒரேத்தர் ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கும்போது நாலு ஆர்டிஸ்ட் அங்கே இருந்தால் உங்களுக்கு அது பிரேக்குன்னு எடுத்துக்காதீங்க வாட்ச் ரியாக்ட் அண்ட் வாட் எவர் யூ கேன் டூ இன் த அந்த சீன்குள்ளே என்ன பண்ண முடியும்னு யோசிச்சு பாருங்க இவ் யுவர் ரியாக்ஷன் த மோதன் என்ன ஃபார் த மோனோலாக் அப்படின்னு சொன்னப்பாங்க அந்த மாதிரி அவங்க நடிக்கும் போது வி ஜஸ்ட் அந்த இமோஷனுக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க த சீன் வாட்ச் பர்ஃபார்ம் பார்த்துருப்பீங்க எல்லாருமே பார்க்காதவங்களுக்கு ஐ டோ வாண்ட் பிஎர் ஸ்பாய்லர் பிரபு ஸ்பாய்லர் அதனால் அது வந்து ரொம்ப நேச்சுரலாக பண்ணாங்க வெரி தி தி ஃப்ரஸ்ட்ரேஷன் தட் ஷி ஹேட் அண்ட் எம்பவர்ட் உமன் மாதிரி ஃபைட்டிங் ஃபார் த ரைட்ஸ் இட் டிட் வெரி வெல் ஸோ குரு காஸ்ட் எல்லாருமே அண்ட் ஒன்ஸ் அகேன் யூ ஆல் என்னை பொறுத்த வரைக்கும் என் வாழ்க்கையில் சித்தார்த் வாழ்க்கையில் இருக்க பலரின் வாழ்க்கையில் உங்களுக்காக கடந்து வந்த பாதையை பார்க்கும்போது எவ்ரிபடி ஹேட் அ வெரி வெரி ஸ்மால் பிகினிங் நான் ஏற்கனவே உங்களுக்கு இருக்க எல்லாரும் எனக்கு தெரியும் பிரகாஷ் முடிச்சிட்டு இருக்கனால அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது இல்லை நார்மலாக கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பீங்கப்பா சாப்பிட்ட பிறகு உண்டை மயக்கத்தில் சாய்ஞ்சுருப்பீங்க நீ தியானத்தில் இருக்கீங்க நான் எடுத்துகிட்டு இருந்தேன் அப்போ தான் ஒரு நாள் தெரிஞ்சு நீ தூங்கிட்டு இருக்கீங்க அதனால் ஸோ ரியலி வெரி ஹாப்பி அண்ட் ரைட் வந்து பிகினிங் யூ ஹவ் சப்போர்ட்டட் மீ ஆஸ் அ பர்சன் அண்ட் நவ் யூ ஆர் சப்போர்ட்டிங் ஆல் ஆஃப் அஸ் அது எஃபர்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நன்றி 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 உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் மிகையாகாது அளவுக்கு இந்த படத்தை நீங்கள் கொண்டாடி இருக்கீங்க நீங்கள் ரீச் பண்ணியிருக்கீங்க முதல்ல இந்த ஃபஸ்ட் ஸ்டெப் எஸ் தஸ் அ குட் ஃபிலிம் டு கோன் சி யூ மேக் யோன் டிசிஷன் சொன்னதுக்கு மீண்டும் ஒரு என் சிறந்த ஆழ்த்தி என் வணக்கத்தை தெரிவித்து உழைப்பவரை உயர்ந்த தத்துவத்தை மீண்டும் உங்களிடம் சொல்லி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம் Thank you sir thank you so much so coming to the captain of the ship ஷரத் சார் சொல்லிட்டாங்க பட் இருந்தாலும் நான் சொல்கிறேன் ப்ரீ ரிலீஸோட ப்ரொமோஷன்ஸில் வந்துட்டு கணேஷ் சருடைய அந்த பாடி லாங்குவேஜ் நான் சார் பேசுகிறத வந்து எல்லோரும் கவனித்தோம் பட் பெரிய டாஸ்க் மாஸ்டர் டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும் காஸ்ட் க்ரூ ப்ரொட் ப்ரொடியூசர்ஸ் கிட்ட அவருக்கு என்ன வேணும் அந்த அது கிடைக்கிற வரைக்கும் அதை வந்து வாங்கிக்காமல் மாட்டார் அப்படின்னு நாங்கள் கேள்விப்பட்டோம் ஷரத் சார் இன்றைக்கி வந்து அதுக்கு ப்ரூஃபாக வந்து ஒரு டெஸ்ட் பண்ணியே கொடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம் ஸோ எல்லா கே ஒரு முக்கியமான விஷயம் அருண் விஸ்வா வந்து சரத் சார் கேட்டால் அவருக்கு பிஎம்டபிள்யூ கார் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்காரு நான் சைத்ரா வந்து உங்கள் ஏய் வீடு நான் கேட்டேன் சரி இன்னொரு ஆ இன்னொரு காரு நான் வந்து சார் உங்கள் வீடு ரொம்ப அழகாக இருக்கு சரத் சார் எங்களை எனக்கு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அடுத்த மேடையில் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஆ ஓகே தேங்க்யூ கங்க்ராஜ் டாம்ரு எஸ் ஸோ படத்தில் எல்லா கேரக்டர்ஸும் பயங்கர ஸ்ட்ராங்காக மட்டும் இல்லாமல் ஒரு ஆத்தென்டிக்காக ரியலாக ரிலேட்டபுளாக இருந்தது அதுக்கு உங்களுடைய ஸ்ட்ராங் ரைட்டிங் தான் காரணம் இன்றைக்கி எல்லாருமே ஓன் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கும் போது